உங்களுடைய நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள மாட்டேன் அல்லது வீணாக்க மாட்டேன். களவுபடாதது ஓர் காலம் என்பதை பற்றி காலையில் பேசியிருந்தேன். ஆதலினாலே காலம் களவும் படாது, சுவடும் படாது. இங்கே ஒரு செய்தி, இங்கே சமணர்கள் வந்திருக்கிறார்கள், வைணவர்கள் வந்திருக்கிறார்கள். இதுதான் தமிழகம். இந்த சைவ சித்தாந்த துறை மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டின் நிலவரமே சமணர்களும் இருப்பார்கள், பௌத்தர்களும் இருப்பார்கள், வைணவர்களும் இருப்பார்கள், வடமொழியாளர்களும் இருப்பார்கள். உலகத்திலே இருக்கிற எல்லாருக்கும் இடம் தருகிற ஒரு இடம் தமிழகம். அது அதனுடைய பண்பாடு. இங்கே வந்திருக்கிற மதிப்பிற்குரிய பேராசிரியர்கள், மாநில கல்லூரி பேராசிரியர்கள் முத்துவேல் அவர்கள் மற்றும் நம்முடைய ஓய்வு பெற்ற தொல்லியல் பேராசிரியர்கள் நம்முடைய அர்த்தநாரீஸ்வரன் ஐயா அவர்கள் போன்றோருக்கெல்லாம் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, மதிப்பிற்குரிய சுபாஷினி மேடம் அவர்களை, அதாவது மதிப்பிற்குரிய முன்னாள் தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் மா ராஜேந்திரன் அவர்கள் எனக்கு திருவாவடுதுறை ஆதீனம் ஒரு விருதுகளை தந்திருந்ததனாலே அதன் தொடர்பில் நீ அவர்களை கொஞ்சம் திருவாவடுதுறை எல்லாம் அழைத்து சென்று வர வேண்டும் என்று சொன்னார்கள். என்னுடைய பழக்கத்திலே நான் பார்த்த இரண்டு சுறுசுறுப்பான பெண்மணிகள் இந்த பத்மாவதி அவர்களும் சுபாஷினி அவர்களும். நான் எல்லோரிடமும் சொல்லும்போது அந்த ஜெர்மன் சுபாஷினி மாதிரி ஒரு ஆக்டிவை பார்க்க முடியாது, நம்ம பத்மாவதி மாதிரி ஒரு அங்கலாப்பை பார்க்க முடியாது. இதெல்லாம் நடந்துடணும், இது நமக்கே உள்ள வேகம். ஆனால் திரைகளத்தில் ஓடி இருக்கிற சுபாஷினி அவர்களுக்கு ஒரு தெளிவு. அதனால நாமெல்லாம் அங்கலாப்பு ஜாதி தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் நான் சபையை சார்பாக பேச மாட்டேன். இங்கே வைணவம் பெரியதா சைவம் பெரியதா அது அல்ல சிக்கல். மதிப்பிற்குரிய பத்மாவதி அம்மையாரை நீங்கள் இன்றைக்கு இங்கே நான் அதாவது இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த துறைக்கு வருவதற்கு முன்னதாகவே அவர்களை வைத்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்ததற்கு காரணம், அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மூவா அவர்கள் எந்த ஆராய்ச்சி கட்டுரையும் பெரும்பான்மையில் எழுதுவதற்கு மனநிலை ஒப்பியது இல்லையாம் பேராசிரியர் துணைவேந்தர் மூவா அவர்கள். ஏனென்றால் நாம கஷ்டப்பட்டு மூச்சை பிடிச்சி உயிரை விட்டு பல நாள் ஆராய்ச்சி பண்ணி எழுதுவோம், டொப்புன்னு ஒருத்தன் வருவான், அதை தப்புன்ட்டு போடுவான்பா. அதனால அது வேணாம், இந்த கதையை எழுதுவோம், எவனா படிச்சுட்டு நம்மளை கடைசி வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருப்போம் அப்படின்ற அந்த துறையை தேர்ந்தெடுத்தவர் மதிப்பிற்குரிய மூவா அவர்கள். ஆனால் வாழ்நாள் எல்லாம் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் விஷம் குடிப்போம், அடுத்த தலைமுறை விஷம் குடிக்க கூடாது என்பதாக ஆராய்ச்சி செய்கிற அந்த அம்மையாரை போன்றவர்களுக்கு நான் மரியாதை செலுத்த வேண்டும் என்பதிலே எந்த விதமான தயக்கமும் காட்டாதவர்.
அவர்களே அப்புறம்தான் என்னை புரிந்து கொண்டார்கள். என் வரலாற்றை தெளிவுபடுத்துவதற்கு உன்னுடைய அக்கறை எனக்கு தெரிகிறது, நான் எப்பொழுது சொன்னாலும் வருவேன் என்று சொன்னார்கள். அவர்கள் இரண்டு முடிவுகளை சைவ சித்தாந்த பெருமன்றத்தில் இதுவரை தந்திருக்கிறார்கள். ஒன்று, மாணிக்க வாசகரின் காலம் கிபி 9 என்பதாக தெளிவாக நிறுத்தியிருக்கிறார்கள். அதிலே மறைமலையடிகளுடைய அவ்வளவு பெரிய வால்யூம் குப்பைக்கு போய்விட்டது. மறைமலையடிகள் கிபி 9 என்பதாக தெளிவாக ஆதாரங்களோடு அமைத்திருக்கிறார்கள். அதை அவர் சொன்ன பிறகு நான் புரிந்து கொண்டது, திருவிளையாடல் புராணம் என்பதே மாணிக்க வாசகரை ஒழித்து கட்ட எழுதப்பட்ட புராணம் என்பதாக. ஏனென்றால் அருணகிரிநாதரை எப்படி பெண் லோலன் என்பதாக திரித்து எழுதினார்களோ, பெண்கள் காதலை நீங்கள் வெளியே வர வேண்டுமானால் மிக கஷ்டம் என்பதாக வலியுறுத்தி எழுதியவனை, அந்த நாயக்கர் காலத்தில் பாலியல் ரீதியாக இருந்த சமூகத்தை மீட்டவனை, பெண்கள் சார்பாக அவனை ஒரு கீழ்த்தரமாக வரலாறு எழுதிய சமூகத்தில் தான் நாம் இருக்கிறோம். இந்த சமூகம் அப்படியே புரட்டி போட்டு அவதூறு செய்யும். ஏனென்றால் அது ஒரு புரட்சியாளர்களையோ அறிவாளிகளையோ நகர விடாது. அதை உணர்ந்தவன் என்பதனாலே மதிப்பிற்குரிய அம்மையார் அவர்களை வைத்து அந்த மாணிக்க வாசகர் காலத்தை முதலிலே நாங்கள் தெளிவுபடுத்தினோம். இரண்டாவது, தொடர்ந்து நான் என்ன முடிவு எடுத்தேன் என்றால், இந்த தமிழ் இலக்கிய உலகத்தை மறுபரிசீலனை செய்வதற்கு சைவ சித்தாந்த பெருமன்றத்திலேயே நாம் தொடர்ந்து வினையாற்ற வேண்டும் என்பதாக அமைத்து, பெருமன்றத்தில் கேட்பாங்க தான் நிர்வாகத்தில் ஒருத்தர் நிறையவே கேட்டார், இதுக்கும் சைவ சித்தாந்தம் என்ன சம்பந்தம்னார். முதல்ல போயா வெளியே அப்படின்னா நான் எனக்கு வந்து கோபம் வரும், உங்களுக்கு தெரியும். அப்ப வந்து எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டா, சிலப்பதிகாரத்தில் எழுதப்பட்ட விஷயம் கிமு 5 தொடங்கி கிபி 5 வரையிலான விஷயம் என்பதை தெளிவாக நிலைநாட்டினார்கள். அதை நாங்கள் தொடர்ந்து பெருமன்றத்திலே பேச வைத்து, ஏனென்றால் காரைக்கால் அம்மையார் முன்வைத்த அந்த பண் பாடல் மரபு அது சிலப்பதிகாரத்தில் விரிவாக நிலைநாட்டப்பட்டிருக்கும் பொழுது காரைக்கால் அம்மையார் ஒரே வரியில் சொன்னதை சிலப்பதிகாரம் விரிந்து செய்தது என்பதை மணிமேகலையும் சிலப்பதிகாரத்திலையும் அதில் வந்ததை அவர்கள் மிக பெரிவாக காட்டினார்கள். அப்பதான் வந்து நமக்குள்ளே இந்த புதையலை எப்படி வரிசைப்படுத்துவது, அதுவும் இவரை வைத்து நான் தெரியும். ஏன்னா இயங்குகிறவர்கள் இன்னும் நிறைய பேர் அறிவாளிகள் இருக்கலாம், அதை பத்தி கவலை இல்லை. அவங்க கூட ஒரு குரு வணக்கம் தெளிவாக செய்தார்கள். ஆனால் அந்த குரு போன பாதையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவருடைய சார்பை இவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், அதாவது கல்வெட்டு ஆசிரியரை. ஆனால் இவர்கள் தெளிவாக தன்னுடைய கருத்தியலை பயன்படுத்த வேண்டும், இவர்களுக்கு ஒரு முதுகெலும்பை நாம் தெளிவாக அமைக்க வேண்டும் என்பதாகத்தான் இந்த சைவ சித்தாந்த பெருமன்றத்தில் இவர்களை நான் தொடர்ந்து அமைத்தேன். இனி வருங்காலங்களில் இங்கே நீங்கள், அதாவது நான் 2 மாதங்களில் 2 திங்கள் இவர்களுக்கு முதல் திங்களும் மூன்றாவது திங்களுமாக இங்கே அமைத்திருக்கிறேன். நீங்கள் அதிகமாக விரும்பினால் வாரந்தோறும் திங்கள் கிழமைகளில் மதியம் 3 மணி அளவில் இவர்களுடைய தொடர் ஆராய்ச்சி நடைபெறும். அதற்கு தொடக்கத்தில் நான் 2 நாட்கள், இன்னும் நீங்கள் ஆதரவு தெரிவித்தால், அல்லது வருகை தெரிவித்தால், ஆதரவுனா பணம் காசு இல்லை, டீ சாப்பிட்டுட்டு நீங்க உட்கார்ந்தா போதும், அந்த மாதிரி வந்தீர்களானால் தொடர்ந்து வந்து நான் அதை வாரந்தோறும் அமைப்பதற்கும் தயாராக இருக்கிறேன் என்பதையும் சொல்லி, தமிழ் இலக்கிய உலகில் சங்க இலக்கியம் என்ற பெயரை பாட்டும் தொகையுமான இலக்கியங்களுக்கு தந்த நிறுவனம் சைவ சித்தாந்த மகா சமாஜம் என்கிற சைவ சித்தாந்த பெருமன்றம். முதல் முதலில் மா பாலசுப்ரமணிய முதலியார் அவர்கள் தான் அந்த முன்னுரையிலே அதை எழுதுகிறார்கள். அது வையாபுரி பிள்ளை அவர்களுடைய பணியோடு கூட பதிவு செய்யப்பட்ட ஒன்று. சங்க இலக்கியம் என்று நீங்கள் சொல்லுகிற அந்த பெயர் சைவ சித்தாந்த மகா சமாஜத்தால் தரப்பட்ட பெயர். அதற்கு முன்னதாக அது பாட்டும் தொகையும் தான். அதனால இந்த சமாஜம் அதை தான் நான் இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறேன். எடுத்ததற்கான காரணம் சில விஷயம். இந்த பல்கலைக்கழகத்தில் 1000 கேள்வி வரும் தெரியும். தமிழ் செம்மொழிக்கே நீங்க டைரக்டர் ஆனாலும் நீங்க நினைக்கிற மாதிரி கொள்கைகளை தெளிவாக ஆக்க முடியாதுன்னு இருக்கிற அனுபவசாலிகள் எல்லாம் இருக்கிறார்கள். நான் ஒரு பொது நிறுவனத்திற்குள் இருந்துதான் அதை செய்ய முடியும் என்பதாகத்தான் அதை நான் தெளிவாக கையில் எடுத்தேன். அதற்கு பிறகு அதனுடைய நிகழ்ச்சிகள் நீங்கள் பார்ப்பவர்களுக்கு தெரியும். இங்கே நாம் ஒரு சின்ன செய்தியை நான் சைவத்துக்கு சொல்ல வேண்டும். ஏன்னா நான் சைவ சித்தாந்தம் அம்மையார் சொன்ன விஷயத்தின் மூலமாக சைவ சித்தாந்தத்தை நான் சொல்லுகிறேனா அல்லது சைவத்தை சொல்லுகிறேனா? சைவம் என்பது சிவம் என்கிற கடவுள் தலைமையை கொண்டு வருவதற்கு எவ்வளவு பாடுபட்டிருக்கிறது, அல்லது சைவ சித்தாந்தத்தில் சிவன் தலைமை வருவதற்கு எவ்வளவு பாடுகள் நடந்திருக்கிறது, இதுதான் அம்மையாருடைய பேச்சு. ஆனால் சைவ சித்தாந்தம் என்று சொல்லப்படுகிற ஒரு கருத்தியல் ரீதியான அடிப்படை விளக்கங்கள் அல்லது நிலைப்பாடுகள், இந்த நிலைப்பாடுகள் இந்த சமய அடையாளம் அல்லது கடவுள் அடையாளத்தை பேணிய அல்லது வைதிக மரபிலே இருந்து கொண்டு வந்து நிலைநாட்டிய இந்த விஷயத்தில் இல்லவே இல்லை. என்றைக்கு உயிர் என்று ஒரு சொல்லையும் மெய் என்று ஒரு சொல்லையும் உயிர்மை என்று ஒரு சொல்லையும் எழுத்துக்கு பெயராக வைத்தானோ அன்றைக்கு அவன் தத்துவம் தெரிந்த அல்லது சைவ சித்தாந்தி என்று பின்னால் சொல்லப்பட்ட தத்துவத்துக்கு உரிமை உடையவன். அது என்ன அர்த்தம் புரியுதா? உயிர் ஒன்று, உடம்பு வேறு, கடவுள் வேறு. இந்த மூன்றையும் தனிப்பொருளாக இன்று வரை எந்த தத்துவத்திலேயும் நிலைநாட்டி அதிலே முழுமையாக கருத்தியலை நிலைநாட்டி யாரும் தங்களுடைய சொந்தமாக உரிமை கொண்டாடி கொள்ள வாய்ப்பு இல்லாமல் சைவ சித்தாந்தத்தில் மட்டுமே நிலைப்பட்டிருக்கிற இந்த அடிப்படை நிலைப்பாடுகள். உயிர்மை என்று சொன்னால் பார்ப்பதற்கு உடம்பு தெரியும், உள்ளே உயிர் இருக்கும். அப்ப பிறப்பிலே இருக்கிற எனது உடம்புக்கு உள்ளே உயிர் இருக்கிறது என்ற தத்துவ அடிப்படையில் தான் சொல் அல்லது தமிழ் எழுத்துக்கு பெயர் வந்திருக்கிறது. அதை தமிழ் இலக்கிய உலகம் அல்லது தமிழ் மொழி உலகம் என்றைக்கு இவன் உயிர் மெய் என்று பெயர் வைத்தான் என்று சொல்ல முடிந்தால், உலகத்தில் இருக்கிற தத்துவ மொழிகளுக்கெல்லாம் முன்னதான தத்துவ மொழி தமிழ்.
உயிர் என்பது அந்த அகரத்திற்கு தனியாக இயங்கும். ஆனால் உடம்பு இயங்காது. உயிர் வந்தால்தான் இயங்கும். அதிலே உடம்பு தெரியும், உயிர் தெரியாது, உயிர்மை. இந்த அடிப்படையை சரீரட்சணம் என்று சொன்னாலும் சரி, வியஞ்சனம் அச்சரம் என்று சொன்னாலும் சரி, ஸ்வர அச்சரம் என்று சொன்னாலும் சரி, எந்த அச்சரம் என்று நீங்கள் எந்த மொழியில் உலகத்தில் சொன்னாலும் இந்த அடிப்படையை எழுத்துக்கு எவன் முன்வைத்திருக்கிறான், எந்த காலத்தில் முன்வைத்தான், அவன் சைவ சித்தாந்தத்திற்கு அடிப்படையானவன். பின்னாளில் சைவ சித்தாந்தம் என்ற பெயர் வந்திருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் கருத்தியல் ரீதியாக தொல்காப்பியனும் திருவள்ளுவனும் இதை பதிவு செய்திருக்கிறார்கள். தொல்காப்பியர் நிலம் நீர் தீவழி விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின், உலகத்தை பற்றிய தெளிவான சிந்தனை. குறிஞ்சி நில தெய்வம், அதாவது என்ன நெய்தல் நில தெய்வம் அல்லது முல்லை நில தெய்வம் அல்லது வந்து என்ன மருத தெய்வம், இந்த நான்கு வகை தெய்வங்கள் இல்லாமல் கொற்றவையை பற்றி பதிவு செய்திருக்கிறார். இந்த தெய்வங்களை பதிவு செய்த அவர் தெய்வம் என்ற சொல்லின் வினையான ஒரு ஆணை அல்லது ஆர்டர், இந்த கடவுள் செயல்படுகிற விதத்தை ஆணை என்ற சொல்லாலும் சொல்லுகிறார். அதற்கு வரை என்ற சொல்லையும் பால் என்ற சொல்லையும் பயன்படுத்துகிறார். காலம் உலகம் உடம்பே உயிரே என்று சொல்லுகிற நூற்பாவில் பால் வரை தெய்வம் இந்த மூணு சொல்லையும் சேர்த்து ஒரு சொல்லா சொல்லி இதுதான் கடவுள் என்கிற ஒரு சொல்லுக்கு உரிய விளக்கம் என்பதாக ஒரே சொல்லாக அமைக்கிறார். அப்ப கடவுள் என்கிற சொல்லையும் வடமொழி சொல்லி கொண்டிருக்கவில்லை, இயவுள் என்ற சொல்லையும் வடமொழி கொண்டிருக்கவில்லை. கடந்த உள்பொருளாக இருப்பது இயங்குகிற ஒரு தன்மை உடையது என்பதை கடவுளுக்கு சொன்ன முதல் தத்துவ உலகம் இந்த தமிழ் உலகம், திருமுருகாற்றுப்படை, தொல்காப்பியம். இந்த திருமுருகாற்றுப்படையில் இதே பின்னணி வடமொழிக்கும் தமிழுக்குமான போராட்டம். நக்கீரர் தமிழ் கட்சிக்கு ஆதரவு, எதிர்கட்சி வடமொழி. இதை வையாபுரி பிள்ளை பதிப்பித்த திருமுருகாற்றுப்படையினுடைய முன்னுரையில் பார்க்கலாம். அப்ப தமிழ் பேசியவனை சாகடிப்பது, வடமொழி பேசியவனை சாகடிப்பது, இந்த போராட்டம் அதிலே வருகிறது. இதை எதற்கு சொன்னேன் என்றால், வடமொழியிலே இருந்து தமிழை ஞாபகப்படுத்தவும் அதற்கு மாற்றாக முருகன் என்ற கடவுள் தன்மையை வலியுறுத்தவும் திருமுருகாற்றுப்படை வெளியே வருகிறது. முருகன் என்ற கடவுளை முழுமை கடவுளாக சொல்ல. இந்த முருகன் என்பது அந்த கடவுள் அடையாளம் இல்லாமல் கடவுளை பற்றி சொன்னது தொல்காப்பியம். இந்த எல்லா நூல்களிலும் கடவுள் பற்றி, உலகம் பற்றி, உயிர் பற்றி தனித்தனியான பொருள்கள் என்று நிலைப்படுத்துகிற சாட்சியங்கள் உண்டு. இதுதான் சைவ சித்தாந்தம். பின்னாடி தான் அதுக்கு சைவ சித்தாந்தம் பேரு, அன்னைக்கு சைவ சித்தாந்தம் கிடையாது. ஆனால் இந்த உலகம், உயிர், கடவுள் இந்த மூன்றை பற்றிய சிந்தனை நானே கடவுள் என்பதாக இல்லாமல், கடவுளே மாயை என்பதாக இல்லாமல், உயிர் வேறு உலகம் வேறு கடவுள் வேறு என்ற சிந்தனையை எந்த காலத்தில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் அதற்கான அடிப்படையை தங்களுடைய முடிவாக கொண்டிருக்கிறவர்கள் சைவ சித்தாந்திகள்.
அதை திருக்குறளையும் மாற்ற முடியாது, அல்லது வந்து தொல்காப்பியத்திலே மாற்ற முடியாது. அதனாலே இந்த கருத்தியல் என்பது வேறு. இன்னும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், மொகஞ்சதாரோ அதுக்கு முன்னாடி இருக்கிற பழைய பண்பாடு இன்னும் உலகம் முழுக்க சிவலிங்கம் இருந்தது என்பதாக சொல்லுகிற இந்த விஷயம். அப்புறம் குடிமல்லமா அது பாலியல் ரீதியாக சிவலிங்கம், அதுக்கப்புறம் வந்து சிவலிங்கம் என்பதை வேதத்திலே இருந்து எடுக்கிற ஒரு முறை. இது இல்லாம கந்தழி, கந்தழி தான் நமக்கு சிவலிங்கம். கந்து என்பதுதான் ஈழத்து பூதம் தேவனார் பதிவு செய்கிற கடவுள், அதுதான் தொல்காப்பியம் பதிவு செய்கிற கடவுள். அந்த அடிமரம் சிவலிங்கமாவது கந்து. வேதத்தில் சொல்லப்படுகிற வேள்வியிலே எழுகின்ற சிவலிங்கம், அதற்கு பிறகு பாலியலான உறவிலே சிவலிங்கம், அதற்கு பிறகு இன்னொரு சிவலிங்கம் மானுடர் ஆக்கை வடிவு சிவலிங்கம். அப்ப எத்தனை சிவலிங்கங்கள் வருகிறது? அடையாளம், கடவுள் அடையாளம் என்பது பற்றி பிரச்சனை இல்லை எனக்கு. அதை வந்து சங்கரருக்கும் சிவலிங்கம் தான் சிவன், சரவணனுக்கும் சிவலிங்கம் தான் சிவன். ஆனால் சரவணனுக்கு இருக்கிற சிவலிங்கம் வேறு, சங்கரர் பார்க்கிற சிவலிங்கம் வேறு. ஆனால் ஒரே கபாலி சிவலிங்கம் தான். சரவணன் பார்க்கிற சித்தாந்தம் நான் எனக்கு கடவுள் தன்மையை பெறுவேன் என்பது, ஆனால் நானே கடவுள் என்பது சங்கரர். அப்ப நான் பார்க்கிற சிவலிங்கத்தை இந்த மக்களுக்கான அடையாளமாக ஆக்கும்போது அம்மையார் சொன்ன வரலாறு. ஆனால் கருத்தியலாக பார்க்கும்போது சைவ சித்தாந்தம், தொல்காப்பியம், அப்புறம் என்ன திருக்குறள் இவைகளில் பதிவாகி இருக்கிறது. அது கடவுள் அடையாளத்தோடு பின்னப்படுகிறது. அதற்கு முன்னதாக முருகனும் இருக்கிறான். அப்புறம் ஒரு குடும்பம் வருகிறது. இது வானமாமலை கட்டுரையை பற்றி நான் தெரியும். இந்த மாதம் சித்தாந்தத்துல இந்த வானமாமலை கட்டுரையை எடுத்து அமைத்திருக்கிறேன். முருக வழிபாட்டை பற்றி. இந்த அவர் கம்யூனிஸ்ட் தான், ஆனால் அறிவியல் ரீதியான புரிதலோடு சைவ சித்தாந்தத்தை புரிய வைக்க வேண்டும் என்பதில் நான் முயற்சி எடுத்திருக்கிறேன். அதற்கு ஆதரவாக அம்மையார் அவர்களை முழுமையாக பயன்படுத்துகிறேன். உதவிக்கரம் நீட்டிக் கொண்டிருக்கிற மதிப்பிற்குரிய சுபாஷினி அவர்களுக்கும், எப்பொழுதும் எனக்கு அன்பாக இருந்து கொண்டு கடவுள் பெயரால் சச்சிதானந்தமாக இருக்கிறவருக்கும், இன்னும் அர்த்தநாரிக்கும் வந்திருக்கிறவங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, நாங்கள் முறையாக சைவ சித்தாந்தத்தை ஒரு 3 நாள் பயிற்சி வகுப்பாக இங்கே அமைக்க இருக்கிறோம். அதற்கான அறிவிப்பை கொடுத்திருப்போம். வந்து ஒத்துழைப்பு தர கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.